TNPSC குரூப் ஃபோர் தேர்வு எழுதுனவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை டிஎன்பிஎஸ்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த செய்தியை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் மத்திய அரசு வேலைவாய்ப்பு தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் வந்து இணைங்க. TNPSC குரூப் ஃபோர் தேர்வு எழுதுனவங்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சி செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ், அதாவது செய்தி வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீட்டு எண் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த செய்தி வெளியீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு நான்கு, அதாவது குரூப் ஃபோர் பணிகளுக்கான தேர்வு முடிவுகள் மற்றும் தேர்வு தேர்வர்களின் மதிப்பெண் மற்றும் தரவரிசை விவரங்களை இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டிருந்த நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் நடந்த எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் ரிலீஸ் படி வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பணிகளுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தற்காலிக அனுமதிப்பட்ட தேர்வர்களின் நான்காவது பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வெளியிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தேர்வர்கள் இந்த லிஸ்ட்ல வெளியிட்டவங்களான தேர்வர்களுடைய சான்றிதழ்களை வந்து பார்த்தீங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஓடிஆர் பிளாட்ஃபார்ம், அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை வந்து பதிவேற்றணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை வந்து பதிவேற்றம் செய்யுங்க. மேலும் இது போன்ற டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி மற்றும் தமிழ்நாடு மற்றும் மத்திய அரசு வேலைவாய்ப்பு தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.